பொள்ளாச்சி ஆர் பொன்னாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சத்யவாணி சுரேஷ் தம்பதியினருக்கு இடையே சொத்து விவகாரத்தில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ளனர். சமீப காலமாக கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு நிலவி வந்தது. இந்நிலையில் தாம் வசிக்கும் வீட்டை விற்க கணவர் சுரேஷ் முயற்சி செய்து வந்ததை அறிந்த மனைவி சத்யவாணி கடந்த 9ஆம் தேதி சார்பதிவாளர் அலுவலகத்தில் சொத்தை விற்க தடங்கல் மனு அளித்திருந்தார். ஆனால் சார்பதிவாளர் அந்த மனுவினை விசாரிக்காமல் கடந்த 12ஆம் தேதி வேறொரு நபருக்கு சொத்தை கிரயம் செய்து கொடுத்துள்ளார். இதனை அறிந்த சத்யவாணி தனது இரு குழந்தைகளுடன் சார்பதிவாளர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். சொத்து கிரயம் செய்ததை ரத்து செய்ய கோரி கோரிக்கை விடுத்தார். இதனையடுத்து கணவர் சுரேஷிடம் அசல் பத்திரத்தை கொண்டுவரச் சொல்லி சார்பதிவாளர் உத்தரவிட்டார். இந்த விவகாரம் தொடர்பாக மேலதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு உரிய தீர்வு காணப்படும் என்று சார்பதிவாளர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தர்ணாவில் ஈடுபட்ட சத்யவாணி அங்கிருந்து கலைந்து சென்றார்.
வணக்கம் சார், என் பேர் சத்தியவாணி. நான் வந்து பொன்னாவரம் கிராமத்துலேருந்து வரேன். 12 வருஷமாக நான் வந்து எங்கள் கணவருக்கு எனக்கு கல்யாணம் ஆகி 12 வருஷம் ஆகுது. 10 வருஷமாக நாங்கள் ஒரு 5 சென்ட் இடம் வாங்கி குடியிருந்தோம். 2 பேரும் குடி நடத்திட்டு இருந்தோம். அவருக்கு எனக்கு பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அவர் குடி போதையில் நான் குடியிருந்த வீட்டை எனக்கே தெரியாமல் வேற ஒருத்தருக்கு கிரையம் பண்ணி கொடுத்துருக்காரு சார். நான் தடங்கல் மனு கொடுத்துருந்தேன், இந்த வீட்டை கிரையம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் சார் பதிவாளர் ஆஃபீஸ்லேயும் கோர்ட்லேயும் வந்து நான் கேஸ் போட்டிருந்தேன் சார். அதையும் மீறி 9ஆம் தேதி நான் தடங்கல் மனு கொடுத்துருக்கேன். 10ஆம் தேதி ரிசீவ் பண்ணியிருக்காங்க. 12ஆம் தேதி உடனடியாக கிரையம் நடந்திருக்கு சார். எனக்கு நியாயம் கிடைக்கணுன்றதுக்காக தான் சார் பதிவாளர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறேன். நாங்கள் ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவங்க சார். எனக்கு 3 குழந்தைங்க. எனக்கு வந்து சொத்தை வந்து எனக்கே தெரியாமல் வீட்டுக்காரர் கிரையம் பண்ணி கொடுத்துருக்குறாரு. எனக்கு அந்த சொத்தை வந்து ரத்து பண்ணி கொடுக்கணும் சார். அதுக்காக சார் பதிவாளர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறேன். எனக்கு நியாயம் கிடைச்சாகணும் சார்.